அனைவருக்கும் வணக்கம். மேசராசிக்காரர்களுக்கு வானில் தோன்றும் அதிசயம் ஜனவரி 21ஆம் தேதி மிக அற்புதமான நிகழ்வாக வானில் ஒரே நேரத்தில் 6 கிரகநிலைகள் தென்பட போகின்றன. அதோடு மட்டுமல்லாது சந்திரனையும் சேர்த்தால் 7 கிரகநிலைகள் காண்பதற்கான அற்புதமான யோகம் நிறைந்த ஒரு தருணமாக அமைய போகிறது. தொலைநோக்கியில் யுரேனஸ் மற்றும் நெப்டியூன் போன்ற கிரகநிலைகளை பார்க்கலாம். மற்ற கிரகநிலைகளை வெறுங்கண்ணிலே நாம் வசிக்கக்கூடிய பூமியில் இருந்து காண்பதற்கான அற்புதமான வாய்ப்புகள் ஜனவரி 21ஆம் தேதி மாலை வேளையில் கிடைக்க போகிறது. எனவே இந்த சந்தர்ப்பத்தை சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். வானில் தோன்றிய அதிசயம் மட்டுமல்லாது மேசராசிக்காரர்களுடைய வாழ்வில் இந்த தோன்ற இருக்கக்கூடிய கிரகநிலைகள் புதையல் யோகம் என்று சொல்லக்கூடிய வகையில் எந்தெந்த மாற்றங்களை ஏற்படுத்த போகின்றன. அலட்சியம் வேண்டாம், அவசியமாக செயல்பட வேண்டிய கருத வேண்டிய நிகழ்வுகளாக எவையெல்லாம் அமைந்துள்ளன என்பதை பார்க்கும்போது மிகவும் வலுவாக மேசராசிக்காரர்களுக்கு மிக முக்கியமாக வானில் குரு, சனி, ராகு, கேது, செவ்வாய் மற்றும் சுக்கிரன் போன்ற கிரகநிலைகள் தென்பட உள்ளன. இந்த கிரகநிலைகளின் அமைப்பு எப்படி இருக்கிறது என்பதை பார்க்கும்போது மேசராசிக்காரர்களுக்கு அமோகமான யோகத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பில் இருக்கிறது. ஏனென்றால் மிக விரைவில் ஏழரை சனியின் தாக்கம் துவங்கக்கூடிய இத்தருணம் இருக்கக்கூடிய இந்த வேளையில் உறுதியாக மேசராசிக்காரர்களுக்கு புதையல் யோகம் என்று சொல்லக்கூடிய வகையில் அமோகமான முன்னேற்றத்தை அள்ளி கொடுக்கக்கூடிய அற்புதமான அமைப்பில் தென்படக்கூடிய கிரகநிலைகள் வலம் வரப் போகிறது என்பதுதான் மிக சிறப்பான வரவேற்கத்தக்க யோகத்தை அள்ளி கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக உள்ளது. ஏனென்றால் இந்த வேளையில் லாபஸ்தானமாகிய 11இல் சனி ஆட்சி பலம் பெற்றிருக்கிறார். அவருடன் இணைந்து சுக்கிரனும் பெற்றிருக்கிறார். இந்த இரு கிரகநிலைகளும் தென்படக்கூடிய இந்த வேளையில் உங்களுடைய வாழ்வில் இருக்கக்கூடிய தடை தாமதங்களை முற்றிலுமாக விலகும். ஏழரை சனி ஆரம்பிப்பதற்கு முன்னதாக இந்த தருணத்துல லாப சனியினுடைய பலனை கடந்த 2.5 ஆண்டுகள் சிறப்பாக பெற்றிருக்கலாம். ஆனால் எனக்கு பெரிய அளவில் கிடைக்கவில்லை என்று வருத்தப்படக்கூடிய மேசராசிக்காரர்களுக்கும் உறுதியாக இருக்கக்கூடிய சில தருணங்களை மிக சிறப்பானதாக மாற்றிக் கொடுக்க போகிறார். இன்னும் 2 மாதங்கள் மிக அற்புதமான வாய்ப்பை நிச்சயமாக சனி மற்றும் சுக்கிரனின் அமைப்பால் சந்திக்க முடியும். அதோடு குரு பகவானும் தனஸ்தானத்தில் இருக்கிறார். எனவே எதிர்பார்ப்பதை காட்டிலும் நல்ல மாற்றம் உண்டு. கேதுவும் யோகஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 6இல் நிலை கொண்டிருக்கிறார். அமோகமான யோக வாய்ப்புகள் தடையில்லாமல் உங்களை தேடி உறுதியாக வரும். விரயத்தில் ராகு இருப்பதால் இந்த தருணத்தில் சுப விரயங்கள் உறுதியாக அதிகரிக்குங்க. தற்போது ஜனவரி 21ஆம் தேதியிலிருந்து தென்படக்கூடிய இந்த கிரக நிலைகளின் அமைப்பானது நாம் வசிக்கக்கூடிய பூமியில் பல்வேறு பகுதிகளில் அடுத்த மாதம் பிப்ரவரி மாதம் பாதி 14ஆம் தேதி வரைக்குமே பல பகுதிகளில் தென்படும். எனவே இந்த தருணம் வரைக்குமே இப்படி நடைபெறக்கூடிய அதிசய நிகழ்வு காரணமாக புதையல் யோகம் என்று சொல்லக்கூடிய வகையில் உறுதியாக வருமான உயர்வுக்கான நல்ல வேலையோ அல்லது தொழில் ரீதியான வாய்ப்புகளோ புதிய ஒப்பந்தங்களோ ஆர்டர்களோ மிக சிறப்பாக அமைவதற்கான யோகம் உறுதியாக உங்களை தேடி வரும். சொந்த நிலம் வாங்க வேண்டும், தங்களுடைய பெயரில் அசையும் அசையா சொத்துக்கள், வாகனம் உட்பட பலவற்றை வாங்கக்கூடிய முயற்சியில் தடையை சந்தித்து வரக்கூடிய மேசராசிக்காரர்களுக்கு கை கொடுக்கும் என்பதை ராசியின் அதிபதியான செவ்வாயும் உறுதிப்படுத்துகிறாருங்க. எனவே மிக சிறப்பான அற்புதமான தருணமாக அமைய போகிறது. தவறவிடாமல் சரியாக பயன்படுத்தி கொண்டால் புதையல் யோகம் என்று சொல்லக்கூடிய வகையில் தங்களுடைய வாழ்வையே மாற்றக்கூடிய அளவிற்கு மிக சிறப்பான நல்ல வாய்ப்புகள் உங்களுடைய சிறு முயற்சியில் உறுதியாக கிடைக்கும். சரியாக பயன்படுத்தி கொண்டு அற்புதமான முன்னேற்ற வாய்ப்புகளை பெறுவது உறுதியாக மேசராசிக்காரர்கள் கையில் தான் இருக்கிறது. இது போன்ற அரிதாக வானியல் நிகழக்கூடிய அதிசயங்கள் என்பது உறுதியாக மேசராசிக்காரர்களுடைய வாழ்வின் முன்னேற்றத்திற்கு பக்க உறுதுணையாக செயல்படும் என்பதில் சந்தேகமே இல்லை.